அதாவது ஒரு வீடு கட்டுகிறோம், அந்த வீட்டை அப்படியே வைத்திருந்தோமானால் அது பழுத பழமையாகி விடுகிறது. இப்போ அதை மறுபடி நாம் வெள்ளையடித்து மராமத்து பணிகள்லாம் செய்து அந்த வீட்டை புதுப்பிக்கிறோம். இப்போ வீட்டுக்கே அப்படி ஒன்று தேவை என்னும்போது நம்மை எல்லாம் பாதுகாக்கின்ற கடவுள் ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு தரம் அவருக்கு புதிதாக அஷ்டபந்தனம் சாத்தி மந்திர தகடு வைத்து மறுபடி ஒரு கும்பாபிஷேகம் கலசத்துக்கு நீர் ஊற்றும்போது யாகசாலையிலிருந்தே கொண்டு சென்று கலசத்தில் தெளிக்கும் போது அவர் மறுபடி புது அந்த வைப்ரேஷனை பெறுகிறார். அதன் மூலமாக இந்த ஊரும் வழிபடும் மக்களும் சுபிட்சமடைவார்கள். எனவே ஒவ்வொரு ஊரிலும் இருக்கிற இந்த கோவில்களில் இது போன்ற கும்பாபிஷேகங்களை நமது சிவாச்சாரியார்களை வைத்து நடத்த வேண்டும். ஏன் சிவாச்சாரியார்களை வைத்து நடத்த வேண்டும் என்றால், இந்த மந்திர உச்சாடனங்களை அந்த சமஸ்கிருதத்திலே சொல்லும்போது முழுமையாக கிடைக்கும். நம்ம தமிழ் முறையிலும் செய்கிறோம், தமிழ் நமக்கு எதிர்ப்பானது அல்ல. இருந்தாலும் இந்த மந்திரம் என நினைக்கும் போது அது சமஸ்கிருதத்தில் தான் முழுமையான பலனை தருகிறது. அப்போ தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் இல்லையான்னா அதெல்லாம் இறைவனை புகழ்ந்து போற்றி நாம் பல காரியங்களை பெறுவதற்கான ஒரு செயல். அது மனிதராக இருக்கும் நாம் அந்த தேவாரம், திருவாசகம் இதையெல்லாம் படித்து இறைவன் அருள் பெற வேண்டும். இந்த ஊருக்கே ஒரு நன்மை நடைபெற வேண்டும் என்னும்போது இது போன்ற சிவாச்சாரியார்களை வைத்து மந்திரம் ஓத வேண்டும். அப்படி என்றால் தமிழில் ஓதக்கூடாது என்றால் அதையும் செய்யலாம். ஆனால் இதற்கு நம்ம ஆரம்பித்த காலத்திலிருந்து நான்கு வேதங்களிலும் இந்த யாகத்தை பற்றி தான் பெருமையாக கூறப்பட்டுள்ளது. திருமூலரும் இதை மிக பெருமையாக தெரிவித்துள்ளார். இப்போ ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்களெல்லாம் வந்து இறைவனை எப்படி வழிபட வேண்டும், அந்த ஊர் எப்படி இருக்க வேண்டும், ஊர் மக்கள் எல்லாம் எப்படி ஒற்றுமையாக அந்த கோயிலுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை நமக்கு கூறி, அதே சமயத்தில் ஒரு இறைவனிடம் நாம் நிற்கும்போது வெறுமனே நிற்காமல் அவரை புகழ்ந்து பாடுவது, போற்றி பாடுவது, இது போன்ற செயல்களை செய்து நமக்கு அவர்கள் உணர்த்தியிருக்கார்கள். அதற்கும் முழுமையான பலன் உண்டு. ஞானசம்பந்தர் சென்னையிலே கபாலீஸ்வரர் கோயிலிலே இறைந்து சேகரித்து வைக்கப்பட்ட சாம்பலை மறுபடி பெண்ணாக ஆக்கி தந்தார். அப்ப அந்த பதிகத்துக்கும் அந்த இறைவனுக்கு நிகரான ஒரு செயல் இருக்கிறது. இருப்பினும் மந்திரம் என்பது வேறு, பாடல் என்பது வேறு, போற்றி என்பது வேறு. இப்ப நாம இங்கே என்ன பண்றாங்க, வெறும் மந்திரங்களை சொல்லி இறைவனுக்கு அந்த மந்திரங்களை அந்த கலச நீரிலே ஆவாகனம் செய்து இந்த கலச நீரை கொண்டு கலசத்திலே மேலே செலுத்தும் போது உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கும் இறைவன் இந்த முழு வைப்ரேஷனை பெறுகிறார். பிறகு அதன் எதிரில் வந்து நிற்கும். அதனால்தான் கேரளாவெல்லாம் சென்றீர்களானால் சட்டையை கழட்டி விட்டு வாங்கன்னுவாங்க. ஏன்னா அதனுடைய வைப்ரேஷன் நம்ம உடல் மூலமாக நம்ம உடம்புக்கு போகணும். நம்ம உடம்பை முழுசாக மூடிக்கிட்டு போய் நிற்கும் போது அந்த வைப்ரேஷன் உடம்புக்கு கிடைக்கிறது இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம், சட்டை ஏன் போடக்கூடாது, தாராளமாக போட்டுக்கலாம். நம்ம ஏன் கோயிலுக்கு போகிறோம்? உடம்பு நல்லா இருக்கணும், இல்லை நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் கோயிலுக்கு போகிறோம். அப்போ அந்த பலனை நம்ம பெறணும் இல்லையா? அதுக்கு தான் அப்படி ஒரு விஷயத்தை அங்கே வச்சிருக்காங்க, நம்ம உடல் நலத்துக்காக தான். இதையெல்லாம் நம்ம முறையாக செய்து உணவு வகைகளும் இந்த ஆன்மீக செயல்களும் நமது கலாச்சாரங்களையும் முழுமையாக பின்பற்றினோமானால் நமக்கு வியாதி இல்லை, கஷ்டங்கள் இல்லை. இதையெல்லாம் நாம் விட்டு வழுவி விட்டோம், வேறு செயலை நோக்கி செல்கிறோம். அதனால் நாம் எப்பவும் டாக்டர்கிட்ட போய் வேண்டியதாக இருக்குது, நிறைய மருந்து மாத்திரைகள், ஆப்ரேஷன் போகிறோம். இப்போ அந்த காலத்தில் இருந்தவங்களாம் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா இல்லை, அந்த உணவுலேயே பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் தான் நம்ம வந்து கோயிலிருந்து கற்றுக்கணும். ஒரு கோயிலுக்கு உள்ளே போனால் எப்படி என்ன எப்படி நடந்துக்கணும், சிவன் கோயில்னால் எப்படி இருக்கணும், பெருமாள் கோயில்னால் எப்படி இருக்கணும், இப்படி பல விஷயங்களை நம்ம ஆகமத்தில் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். இப்போ உலக நாடுகளே இன்றைக்கு கீழ் நோக்கி போகும்போது இந்தியா மட்டும்தான் மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. காரணம் நமது ஆன்மீகம், நமது ஒழுக்க நெறி.